தெரியாம பண்ணியாச்சு, பாத்துக்கலாம்.
என்ன ப்ரோ?
சும்மா சொன்னேன்டா போல.
தெரியும்டா, உன்னை ப- உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
நான் யாரும் வரல.
வருவான் வருவான்.
நான் சாப்பிட்டியா?
இல்லடா, இப்பதான்டா செய்யறாங்க. தலைவலிடா. காலைல காலைல போனேன், லேட்டா போயிட்டேன் காலேஜுக்குள்ள உள்ள.
எனக்கு ஆச்சரியமா இருக்குது. கா- அம்மா போ- அம்மா போன் எடுத்துட்டு காலேஜ் போயிட்டு வந்து தூங்குறாமா சொன்னாங்க இவரு.
வந்தேன்டா, பன்னெண்டு மணிக்கு தான் வந்தேன்.
வீட்டுக்கா?
ஏ, ரீசெண்டா கிளியர் பண்ணாம வச்சுக்கிறேன்டா. அவரும் மிஸ்டு கால் வச்சுக்கிறாரு எனக்கு.
இப்பதான் ஆப்ஷனே காட்டுது. இதுக்கப்புறம் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள்.
ம்.
எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல லைவ்ல.
கம்மியா தான் வருவாங்க. ஃபர்ஸ்ட் உன் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ண.
இல்ல டைம் ஆயிடுச்சுல.
ஆனா பீக் டைம் தான் இது, மூணு பத்து.
இரு, இரு. அப்படியே ஷேர் பண்ணலாம்ல?
ஷேர் பண்ணலாம். கீழே ஷேர் ஆப்ஷன் தெரியும், த்ரீ டாட் பட்டன் அழுத்தணும். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு,
ஓ, வேற லெவலுக்கு இது இது.
என்னது டைட்டிலா? என்ன பண் அதிகமா இருக்குமா? கரெக்டா காரம் தான்.
ஹாய் காய்ஸ், யாருமே வரல போல.
ஒருத்தர் வந்திருக்காங்க. யாருன்னு தெரியல.
ஒருத்தங்களா? ஹாய் ஹாய் மக்களே, நான் உங்கள் சுமன், இவன் என் ஃப்ரெண்ட் குகன். நாங்க இப்போ வந்து லைவ் வந்திருக்கோம்.
டைட்டில் பாத்தியா இல்லையா? டைட்டில் டைட்டில் பாத்தியா இல்லையாடா?
டைட்டில் பார்த்தேன், என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்பை பாரு. நான் வந்தவங்க கூட போயிட்டு இருக்காங்க. இன்னும் யாரும் வரல.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
அதான் நானும் பாக்குறேன்.
இரு வரேன்.
ஏழு பேர் வந்தாங்க.
ஓகே, சீக்கிரமா அந்த பொண்ணை பார்த்து பேசுங்க ஈஸ்வரி.
யாரு பாரு சிரிக்கிறது? சிரிக்காம கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
ஐயையோ! என்னம்மா சிரிக்கிறீங்க? யாரோ சிரிக்கிறாங்கடா.
ஆமா ஆமா, சைட்ல போகுது.
அதான் யாரும் தெரியல. யாரா ஷாக்கா பாக்குறது? ஹாய்.
வாங்க வாங்க மக்களே, வாங்க மக்களே, welcome to the stream.
மக்களே, கமெண்ட்ல உங்க நேம் மென்ஷன் பண்ணுங்க.
அவர் அவரை வேற தனியா விட்டு, அவரை வேற நான் தனியா விட்டு வந்துட்டேன்.
ஆளுக்கு வேற இல்ல. ஸோ இதுல வந்து கிஃப்ட் இருக்கு.
நாலு பேர் வந்துட்டாங்க, நாலு பேர்.
நம்ம கடையில இருக்கிற எல்லா கிஃப்ட்டும் தந்துருவேன். யாரு யார் வந்து கமெண்ட் வந்து நல்ல கமெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கடையில இருந்து ஒரு கிஃப்ட் வந்து போச்சு இருக்கு. வெல்டிங் கிளாஸ், வெல்டிங் கண்ணாடி ஒண்ணு இருக்கு.
நோ, யாருன்னா கடை ஓனரு, கடையை இழுத்து மூட்டு போங்க.
கடை ஓனர் ஜாலியா அவர் ஏர்பட்ஸ் போட்டுக்கிறாரு, சவுண்ட் கேட்காது ஓனருக்கு. யாரோ லைக் பண்ணிருக்காங்க, ஒருத்தவங்க மட்டும் லைக் பண்ணவங்க நெஞ்சத்துக்கு வந்து ரொம்ப நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப லைவ்ல வந்து என்ன டாபிக் பேசலாம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
வாங்க
பைத்தியம் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எதனாச்சும் டவுட்னா கேளுங்க. யாரோ மெசேஜ் பண்ணிருக்காங்க வாட்ஸ்அப்ல, என்ன பண்ணணும்? ஜாயின் பண்ணு மச்சான். ஃபுல்லா வானவில் தொல்லை தாங்க முடியல மச்சான். யாரோ ஹிந்தியில மெசேஜ் பண்ணிருக்காரு.
வந்துட்டாப்ல. வாங்க வாங்க வாங்க.
தும்தா தும்தா ஹச்சானுக்கு ஜாக்குமே பாலுவா ஏதோ பண்ணிருக்காரு கீழே.
டேய் டேய்
நம்மளுக்கு வந்து ஹிந்தி தெரியாது.
எதுல வீடியோ கால் போறீங்க? இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம்ல,
ஒரு மயிரும் வரல உங்களுக்கு.
ஏய் ஏய் யூடியூப்டா.
யூடியூப் யூடியூப் இரு இரு அனுப்பிச்சு விடுறேன்.
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு.
யாரு இது? என்ன ஒ-
நவீன் ராஜ்ரா, நம்ம நவீன்ரா.
ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு. நவீன், உங்களோட கருத்து என்ன நாங்க லைவ் போட்டதுக்கு வந்து?
என்ன செய்றீர்கள் நண்பர்களே? ஒன்னும் செய்யல நண்பர்களே. ஹிந்தியில கமெண்ட் போட்டிருக்காரு.
ஓ, நாங்க வந்து இப்போதைக்கு வந்து என்ன பண்ணிருக்கோம்னா லைவ் போட்டு சும்மா பேசிட்டு இருக்கோம். உங்களோட கருத்து கணிப்பு வந்து நாங்க கால் கழிச்சு வந்து நீங்க வந்து ஜோசியம் பார்க்கலான்னு இருக்கேன் நானு. இன்னையோட கருத்து வந்து ஜோசியம் பார்ப்பது எப்படி? உங்க ராசி மட்டும் கீழே மென்ஷன் பண்ணு.
என்னடா ரெண்டு லைக் ரெண்டு லைக் வந்துக்குது. நான் ஆனா ஒரே ஒரு லைக் தான் காமிக்குது.
அதான் தெரியல, எதுவுமே காட்ட மாட்டேங்குதுல்ல. ஒரே ஒரு ஆள் தான் பாக்குறாங்க, ஒரே ஒரு ஆள் தான் இது பண்றாங்க.
நானும் பாக்குறேன், நவீன் ராஜும் பாக்குறான்.
ம்.
ஆஹ் ஒருத்தர் தான் காமிக்குது. பக்கு, சரியான பக்கு.
பக் ஆகுது. ஹிந்தில அமைச்சிருக்காரு.
நண்பரே, ஹிந்தி தெரியாது போடா.
வெந்து தணிந்தது காடு. இதுக்கு மேல நீ ஹிந்தில போட்டா உனக்கு வரும்டா.
டேய் டேய் டேய்,
லைக் மட்டும் போடுறீங்க. லைக் போட்டதோட பரவாயில்ல. உங்களோட ராசி சொல்லுங்க. உங்களோட ராசி வந்து நீங்க பார்த்து இன்னையோட குரு பயிற்சி என்னவென்று நான் சொல்கிறேன்.
மூன்று பேர் பார்க்கிறீர்கள். லைக் தட்டி விடு.
மூன்று பேருக்கு பார்க்கிறார்கள். உங்களுக்கு ராசி பலன் வந்து இன்னைக்கு வந்து என்னடா பண்றீங்க இங்க? நாங்க வந்து இப்ப ஜோசியக்காரங்களா மாறிட்டோம். உங்களோட ராசி மட்டும் சொல்லுங்க. இன்னியோட வந்து அனுபவத்தை வந்து நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன இன்னைக்கு என்ன பலன் இருக்குன்னு.
நவீன்ராஜ் எப்படி போச்சு என்ட்ரன்ஸ்? அஜித் அடி வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, welcome to
அஜித் எடிட். வாங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ. கடையில வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டியா? ஆமா ப்ரோ, ஜாயின் பண்ணிட்டேன். தோ I am a little star, அவன் சூப்பர் ஸ்டார். நான் தானே சுட்டி பையன். மக்களே, உங்களுக்கு யாருக்காவது குழந்தை இருந்தா வாங்க. நம்ம கிட்ட வந்து குழந்தைங்களுக்கு வந்து எல்லா விதமான இதுவும் இருக்கு. ஆ, செப்பல், ஷூ இது போல இருக்கு. கடையில ஜாயின் பண்ணிட்டேன். சம்பளம் கம்மி தான். சம்பளம் வந்து ஏழாயிரம் ரூபாய் தான் மாசத்துக்கு.
நவீன்ராஜ் நீ வரையா? நவீன்ராஜ் டேக் டுகெதர்ல அத்த லைவ்ல. நான் ஹிந்தி ப்ரோ, தமிழ் அவ்வளவா தெரியாது.
நான் ஹிந்தி ப்ரோ, தமிழ் அவ்வளவா தெரியாது. காணாக்கலியா ப்ரோ?
டேய் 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 காணா காயா காணா கலியாவான்.
காணாக்காயா ப்ரோ? எனக்கு அவ்வளோலாம் ஹிந்தி தெ- எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஹிந்தி தெரியும். அப்படி அதுக்கு மேல எனக்கு கிட்ட கேட்டனா எனக்கு பேச தெரியாது.
நவீன்ராஜ்ன்ற ஒரு ஹிந்தி தெரியும், அவரு பார்த்துப்பாரு, அவர் கையில ஒப்படைச்சுக்கிறோம். இந்தா நவீன்ராஜ், டேக் it.
எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டா போயிடலன்னு நினைக்கிறேன்.
என்ன
இப்ப யாருமே பார்க்க மாட்றாங்க. இன்ஸ்டால ஏழு பேர் வந்தாங்க எனக்கு.
டேக் it. இருடா,
போயிடலாமா இன்ஸ்டா?
மூணு பேர் பாக்குறாங்க, போக கூடாது.
மைக்கு தல தல மைக் தல. மைக் இருக்குடே மச்சான் கடையில.
ஏய் அப்ப போடுறா, மைக்க போடுறா, இதுக்கு மைக்க போடுறா.
தல மைக் தல மைக் மைக்கு.
இன்ஸ்டால கூட சும்மா பேசுற நீ.
நீ பாட்டு பாடுறியா? லைவ் போடுறா. பாட்டு பாடுறியா? லைவ் போடுறா.
மயிரும் வேணாம்.
இது மைக் எடுத்துட்டு வரேன்.
ம் நாலு பேர் பாக்குறாங்க, சீக்கிரம். நானா பண்றீங்க சும்மா ப்ரோ, லைவ் ப்ரோ.
இன்ஸ்டா போயிடலாமாடா? ஹாய் காய்ஸ், இதுதான் மைக்.
இருடா இருடா, நாலு இருடா, நாலு பேர் இருக்காங்கடா, இருடா, உடனே போக கூடாதுடா, இருடா.
மைக்.
என்ன நவீன்ராஜ் ஹார்ட் தட்டி விட்டுனேங்கிற போலியே.
ஏய் ஏய், ஏய், இது எனக்கு தெரிஞ்சு இங்க யாரும் வந்து நம்மளுக்கு வந்து சரியா வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இன்ஸ்டா தான் கரெக்டா இருக்கும். இன்ஸ்டாக்கு போனோம்னா எனக்கு அப்பவே போட்ட உடனே ஒரே நிமிஷத்துல ஏழு ஃபாலோவர்ஸ்.
இருடா,
இங்க வந்து யாரும் கமெண்ட் கூட நவீன் அப்புறம் அஜித் எடிட்ஸ் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்றாங்க. வேற யாரும் பண்ண மாட்டாங்க. இதனால நாங்க என்ன பண்றது? சும்மாதான். ஹாய் அண்ணா, ஹாய் தங்கச்சி, சாப்பிட்டீங்களா?
வாங்க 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 வாங்க. ஏய் என்னடா லைக் எவனோ போட்ட லைக் ஏத்துட்டான்பா.
சொல்லாம லைவ்
எஸ், சொல்லாம லைவ் போடலப்பா.
ஜோசப் அங்கிள்.
போடு நான் டப்புன்னு.
இருங்க காய்ஸ், பக்கத்து கடையில போயிட்டு ஷட்டர் தூக்கிட்டு வந்துடுறேன்.
வணக்கம் பையா, வணக்கம் வணக்கம் வணக்கம். கமாண்ட் மக்களே, லைக்கை தட்டி விடுங்க, கமெண்ட் போடுங்க. எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க? Where is your place? என் நண்பன் போட்ட சோறு நான் லைக் பண்ணிட்டேன். Okay okay. டேய் எங்கடா போன?
ஏய் நெட்டு காலி ஆகுதுடா டேய்.
தல ஃபுல்லா இதுதான் தல உனக்கு.
செருப்பு தான் கீயும் சாப்பிட்டேன்.
தல உனக்கு இது தல.
ஏய் வீட்டுக்கு போலாம், நெட்டு கட்ட முடியும் வர்ற மாதிரி.
ஆய் நண்பா, வாங்க வாங்க வாங்க. அல்பா சித்தப்பிள்ளைகளை பாட்டுன்னு நினைக்கிறேன். மேடு தலை கப் சிஎஸ்கே இருக்கு. மண்டே நவீன்ராஜ் என்ன சொல்றாருன்னு சொல்ற, ரிப்ளை பண்ணு நவீன்ராஜ். புவன் ப்ரோ ஆன்சமா இருக்கு பாத்தியா? நாயம்மா இது, நாயம்மா இது. பிசினஸ் மேன் ப்ளூ சட்டை மாதிரி இருக்கு. கமான் மக்களே, ஆறு பேர் பாக்குறீங்க. இந்த டைம்ல எங்க போனான்னு தெரியலையே. கமாண்ட் வருது மக்களே. போயிட்டான் அந்த மூணு லைக்கையும் போயிட்டான். கைஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன் கைஸ். நவீன்ராஜ் இன்ஸ்டா வந்து நவீன்ராஜ்.